அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா குறிப்பாக இப்போ சொல்லணும்னா, அதாவது தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சின்னதாக ஒரு ஷாக்கு தான் இருந்தது. ஏன் சொல்லணும் அப்படின்னா, மார்ச் 30லேருந்து ஜூலை 25ஆம் தேதி 25, 26 வரைக்கும் எல்லா கிரகமும் ராகு கேதுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கு. பொதுவாக இப்போ வந்து ஒரு கால சர்ப்ப தோஷம் இருக்குது. அதே மாதிரி ஒரு தனி மனித ஜோதிடத்தில் நம்ம ராகு கேதுக்குள்ளே எப்படி எல்லா கிரகமும் இருக்கும் போது பிரச்சனைகளை சந்திக்கிறோமோ அதே விஷயம் இப்போ எல்லா ராசிக்குமே இருக்கிற மாதிரி இருக்குது. இது தெரியாமல் சனி பயிற்சி பலன் இப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி பலன் இப்படி இருக்கும், குரு பயிற்சி பலன் இப்படி இருக்கும் அப்படின்ட்டு பல ஜோசியக்காரங்க அடித்து விட்டுருக்காங்க. அதே மாதிரி இப்போது உங்களோட டீட்டெயில்ஸை அப்புறம் பார்க்குறதுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை 25, 26 வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல பெரிய பெரிய விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. போகிற போக்கில் கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 15/4/2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 2ஆம் தேதி. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்திங்கன்னா துதிய திதி காலையில் 10:30 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதிய திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் 3:10 வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்குது, அதாவது மறுநாள் காலையில். அதுக்கு பிறகு வந்து அனுஷம் நட்சத்திரம் இருக்குது. குறிப்பாக சொன்னோன்னா ஒரு 10 மணி வரைக்கும் துலா ராசிலையும், அதுக்கு பிறகு விருச்சிக ராசிலையும் சந்திரன் பிரயோகிக்கிற மாதிரி இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா மரண யோகம் இருக்குது. அதுக்கு மறுநாள் காலையில் 3:10 வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது, அதாவது விசாக நட்சத்திரத்தில். செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருக வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் காலையில் 5:56க்கும் சூரியன் மறைவு மாலை 6:21க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:15 முதல் 8:15 வரை இருக்குது. மாலை 4:15 முதல் 5:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:15 முதல் 11:15 வரை இருக்குது. மாலை 7:15 முதல் 8:15 வரை இருக்குது. ராகு காலம் மாலை 3:15லேருந்து 4:48 வரை. யமகண்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:02 முதல் 10:35 வரை. குளிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12 மணி முதல் 1:42 வரை இருக்குது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, விரிவான ராசி பலன் கிரக நிலைகளோடு எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா, உங்களோட ராசியில் சூரியன் இருக்கார், 2ஆம் இடத்துல குரு, 4ஆம் இடத்துல செவ்வாய், 6ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல வந்து புதன், ராகு, சனி, சுக்கிரன் இருக்கிறது. உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை நல்லதும் இருக்குது, கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது. 7ஆம் இடத்து சந்திரன் நல்லா இருக்குது, பாசிட்டிவும் இருக்கும், கலந்த நெகட்டிவும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சில அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது திருமண சுபகாரிய முயற்சிகளில் உண்டான செலவுகளாக இருக்கும்.
வெளிக்கடன்கள் இன்றைக்கி வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரயங்களும் இருக்கும், செலவுகளும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில விஷயங்களில் இன்றைக்கி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. பேசுகிற வார்த்தைகள், கம்யூனிகேஷன் எல்லாமே சாதகமாக இருக்கிறனால பல விஷயங்கள், செய்யக்கூடிய காரியங்கள், கடின உழைப்பு எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட அதாவது உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் நம்பிக்கையும் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு திறமையான செயல்பாடு. குறிப்பாக சொல்லணும்னா கடின முயற்சியும் கடின உழைப்பும் உங்ககிட்ட இன்றைக்கி நல்லாவே இருக்குது. அது வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரியும் சில பாராட்டுக்களை பெறுற மாதிரி தான் இருக்குது. சாதகமான பின்விளைவுகள் உங்களுக்கு வேலையில் இருக்கும், தொழிலையும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாள். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்துறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் திட்டங்களோ இல்லை முடிவுகளோ எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிக நேரம் துணையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். செய்யக்கூடிய செயல்களில் வருமானங்கள் நிறையவாகும். அதாவது எதிர்பாராத வராக்கடன்கள் வர்றது சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இந்த காலகட்டங்களில் சேமிக்கிறது நல்லது. பெருசாக எதுவும் இல்லைனாலும் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தியாவது சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. நீங்கள் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு வெற்றி கொண்டான நாளாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா இரவுக்கு மேலே நல்லாவே காலையிலேருந்தே சுகமான பலன்கள், சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் உறவினர்களோட வருகை பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை தரும். செலவுகளும் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசியில் குரு, 3ஆம் இடத்து செவ்வாய் சுறுசுறுப்பையும் கொடுப்பாரு. 5ஆம் இடத்துல கேது, கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். 6ஆம் இடத்துல சந்திரன், 11ஆம் இடத்துல சூரிய சனி, புதன், ராகு, சுக்கிரன் இருக்கிறாங்க. அதே மாதிரி 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது. கொஞ்சம் சில விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனாலும் பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் மேலதிகாரிகளோட ஆதரவு நிறையவே இருக்குது. உங்களோட செயல்பாடு இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் சாதகமாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட வேண்டிய நாளே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கருத்து பரிமாற்றம், மனசு விட்டு பேசுகிற மாதிரி இனிமையான தருணங்கள். சில சின்ன சின்ன பிரச்சனைகளை மட்டும் கிளறாமல் இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு சந்தோஷமாக போகும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது இனிமையான தருணங்களை அதிகவே ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பங்கு வர்த்தகம் இல்லைன்னா சில எதிர்பாராத வகையில் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் வேலைக்கும் நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வியாபார விஷயமா சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வார்த்தையில் பேசும்போது பதட்டம் நிறைய தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய், 4ஆம் இடத்துல கேது, 5ஆம் இடத்துல சந்திரன், 10ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, 11ஆம் இடத்துல சூரியனும் 12ஆம் இடத்துல குருவும் இருக்காங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவு வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறன்ற வீண் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரியங்கள் ஒரு சிலருக்கு கைக்கூடி வர மாதிரி இருக்கும். அது மூலியமாகவும் செலவுகள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். சில பிரச்சனைகளும் இருக்குது, கவனம். உற்றார் உறவினர்கள் ஒரு சில அனுகூலமான பலன்களை தர மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நாளை கவனமாக கொண்டு போகிறது நல்லது. பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிக்க உங்களோட பதட்டத்தினால சில குழப்பங்கள்னால வேலை முடிக்கப்படாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தில் திறமையோடு முடிக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தெரியும். தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்கள் பேசுகிறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது, கோவப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட அமைதியாக விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக தனிமையாக நீங்கள் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். விரயமாகாமல் ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்ட்டு பணத்தை தொலைக்காமல் இருக்கிறது நல்லது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க, கடன் வாங்காமல் பார்த்துக்கங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிறு கொஞ்சம் உப்புனா மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு விஷயத்தில் காரமான இல்லை எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி கடகராசி. பதட்டம் நிறைஞ்ச நாள், குழப்பம் நிறைஞ்ச நாள். உங்களுக்கு நீங்களே என்ன செய்கிறீங்கன்னு தெரியாத மாதிரி ஒரு குழப்பம் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. நாளாக அதாவது ராசிலேயே செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு.
மூன்றாம் இடத்து கேதுல தேவையில்லாத மாயையை நம்பி ஏமாற வேண்டாம். நாலாம் இடத்து சந்திரன், ஒன்பதாம் இடத்து புதன், ராகு, சுக்கிரன், சனி, 10ஆம் இடத்து சூரியனும் 11ஆம் இடத்து குருவும் சில நல்லதுலேயும் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலையில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். அது நல்ல ஒரு சந்தோஷமான விஷயத்துமா தான் இருக்குது. வியாபார விஷயத்தில் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல், பணம் சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருங்க. லாபத்தில் எந்த ஒரு குறையும் இருக்காது. மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது பதட்டத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு நீங்கள் வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கிடைக்கிற வாய்ப்பை கவனமாக செலக்ட் பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. பதட்டத்தெல்லாம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் வெளியில் ஒன்றா போயிட்டு வந்தீங்கன்னா சந்தோஷமான புரிதலையும் அதிகமாகிறதுக்கு உதவியாக இருக்கும். நாளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். வந்த பணம் எங்கே போகுதுன்னு தெரியாமல் இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்ககிட்ட பதட்டமும் குழப்பமும் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நேரத்துக்கு சாப்பிட்டு ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு இன்னைக்கு ஆற்றல் மிக்க நாளாக இருக்குது. ஆரோக்கியம் மிக்க நாளாக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையறதுக்கு உங்களோட சிறப்பான செயல்பாடு, சிறந்த செயல்பாடு உங்களுக்கு உதவியாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரெண்டாம் இடத்துல கேது, மூன்றாம் இடத்துல சந்திரன், எட்டாம் இடத்துல சந்திரன், சனி, புதன், ராகு, சுக்கிரன் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறதும், 10ஆம் இடத்துல குருவும், 12ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகிறதும் சில பல நன்மைகளை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் சம்மந்தமாக வெளிவட்டார தொடர்பு நிறையவே கிடைக்கும். வருமானம் பெருகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சந்தோஷமான நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். நாளைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் இன்றைக்கே முடிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களோட செயல்பாடு சிறப்பாக இருக்கும். சிறப்பான நாளாக தான் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டமே இல்லை. உங்களோட திட்டமிடல் உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ஜாலியாக இருங்க. ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள்.
உங்களோட துணையோட விருப்பப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இனிமையான தருணங்களும் நிறையவே இருக்குது. முடிஞ்சால் துணை கூட வெளியில் போய் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஜாலியாக செலவு பண்ணுங்கள், மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனாலும் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது தேவையான செலவுகளான்னு பார்த்து செய்யுங்க. சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதிக அளவில் சந்தோஷமாக நாளை கொண்டு போகலாம். ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இருந்தாலும் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதிக அளவில் நீர் பருகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. தேவையில்லாத மனசில் பதட்டமும் பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்து சந்திரன் இருக்காது, ராசியிலே கேது இருக்கிறது, தேவையில்லாத குழப்பம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல புதன், ராகு, சனி, சுக்கிரன் சேர்க்கை சரியாக கிடையாது. சூரியன் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறதும், ஒன்பதாம் இடத்துல குருவும், 11ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமும் கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பண பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கூட இருக்கிறவங்களால ஆதரவு இருக்குது. உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில ஏமாற்றங்கள் இருக்குது. வருத்தத்தை அளித்தாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் தராமல் இருக்கிறது நல்லது. கடுமையாக உழைச்சிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. இருந்தாலும் வேலை பளு அதிகமாக இருக்கும், பதட்டம் அதிகமாக இருக்குது, டென்ஷனும் அதிகமாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகள்லாம் கலராமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உறவில் அமைதி இல்லாத சூழ்நிலைகளை உருவாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்கும், ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தவும் முடியல, சமாளிக்கவும் முடியல. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் தள்ளி போட்டு செய்கிறது நல்லது. அமைதியாக இருங்க, பணத்தை கவனமாக கையாளுங்க, தொலைக்காமையும் விரயமாகாமையும் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கடின உழைப்புக்கு காரணமாக கால் வலி, முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் உடற்பயிற்சி செய்கிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ராசியில் சந்திரன், ஆறாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, ஏழாம் இடத்துல சூரியன் கொஞ்சம் தெளிவான சிந்தனைகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. எட்டாம் இடத்துக்கு குரு, 10ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம், 12ஆம் இடத்துல கேது. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். பொருளாதார விஷயத்துலையும் பசங்க கொஞ்சம் சுப செய்திகளை கொண்டு வந்து தர மாதிரி இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதம் இல்லாமல் கிடைக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக தான் இருக்குது. வீட்டுக்கு பெண்கள் பார்த்திங்கன்னா ஆடம்பர பொருட்கள் வாங்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக நல்லா பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலனும் தெளிவான சிந்தனைகளும் கிடைக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஆன்மீக ஈடுபாடு அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்து செய்ய வேண்டியது அவசியம். கவனமாக செய்யுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே தலையில் இழுத்து போட்டுக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை மனைவி செய்யக்கூடிய செலவுகளால் இல்லைன்னா துணை செய்யக்கூடிய செலவுகளால் கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. நிம்மதியும் அதாவது மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு துணை கூட ஒரு நட்பாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக இல்லைன்னா வந்து ஒரு அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக கையாள வேண்டியதாக இருக்கும். நிதி நிலைமை அந்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. வரவு இருந்தாலும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க ஒருமையில் தனிமையில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பாட்டு கேட்குறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. உங்களோட கிரக நிலைகள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே குழப்பங்கள். 5ஆம் இடத்துல புதன் நீச்சம், ராகு சுக்கிரன் சனி, 6ஆம் இடத்துல சூரியன், 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதும், அதே மாதிரி 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும், 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் கலவையான பலன்கள் உங்களுக்கு. ஆனாலும் பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். சுறுசுறுப்பில்லாத ஒரு நாள். திருமண சுபகாரியங்களில் சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும். ஆனாலும் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தாரோட தேவையில்லாத கருத்து வேறுபாடு தோன்றலாம். குறிப்பாக சொல்லணும்னா பண விஷயத்தில் அதை கவனமாக கையாளுறது நல்லது. பெற்றோரோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் இருந்த மந்த நிலைகள் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. அது மனசுக்கு திருப்தியை தரும். இன்றைக்கி வந்து பெருசாக நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சிக்கு உண்டான முன்னேற்றம் தர வகையில் உங்களோட செயல்பாடு இருக்கணும். சோம்பேறித்தனமும் மந்தமாக நாளாக இல்லாமல் உங்களோட வேலைகளை காலையிலேயே ப்ரையாரிட்டைஸ் பண்ணிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. உங்களோட மந்த நிலை வேலைகளை தேக்கம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு அன்பாக நடந்துக்குங்க. எந்த ஒரு எரிச்சலையும் காட்டாமல் இருங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். சந்தோஷமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. வரவு இருக்குது, இருந்தாலும் விரயங்களோ பண இழப்போ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை கட்டுப்படுத்துறதும் விரயங்களை கட்டுப்படுத்துறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை நாளை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன்கள் இருக்குது. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, விரயமாகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு 4ஆம் இடத்து சுக்கிரன், ராகு, புதன், சனி, 5ஆம் இடத்து சூரியன், 6ஆம் இடத்து குரு, 8ஆம் இடத்து செவ்வாய், 10ஆம் இடத்து கேது, 11ஆம் இடத்து சந்திரன். எல்லா விஷயத்தையும் தூக்கி சாப்பிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தோட வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் நவீன கருவிகள் வாங்குகிற வாய்ப்புகள், முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றியை தர மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்கும். சந்தோஷமான நாளாக இந்த கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பசங்களோட ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எந்த ஒரு தடை கஷ்டங்கள் இருந்தாலும் சமாளிச்சுட்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியும் சாதகமான வெற்றி அளிக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதகமான சூழ்நிலைகளும் கிடையாது. சிந்திக்கவே வேணாம். நாளை செயல்படுத்த வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் பாராட்டுக்குரியதாக இருக்கும். அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான நாளாக இந்த நாள் நல்லாவே இருக்குது. சாதகமாக பயன்படுத்திக்குங்க. உங்களோட திறமைகளை பயன்படுத்தி இந்த நாளை உங்களுக்கு பலனுள்ளதாக அமைச்சிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுவீங்க. ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. துணைக்கூட நல்ல ஒரு அவங்களோட கருத்துக்களை நீங்கள் மதித்தோம், உங்களை அவங்க மதித்தோம், நாள் இனிமையாக கொண்டு போக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பொறுப்புகள்னால பதட்டமும் குழப்பமும் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் ஆரோக்கியத்தில் கிடையாது. ஓய்வெடுங்க, ஜாலியாக நாளை கொண்டு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்க குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு 3ஆம் இடத்து புதன், ராகு, சுக்கிரன், சனி, 4ஆம் இடத்து சூரியன், 5ஆம் இடத்து குரு, 7ஆம் இடத்து செவ்வாய், 9ஆம் இடத்து கேது, 10ஆம் இடத்து சந்திரன். இது எப்படின்னா உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரியும் தேவையில்லாத ஒரு மாயையில் வாழ்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க கூட நல்ல ஒரு அன்பும் அந்யோன்யமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஜாலியாகவே கொண்டு போங்க. பசங்களோட படிப்பில் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும்.
வேலை விஷயமா பயணங்களில் புதிய நபர்களோட நட்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் இன்றைக்கி நம்பாமல் இருக்கிறது நல்லது. தொழில் பல்ல வேலை செய்கிறவங்க பொறுப்பறிஞ்சு செயல்படுறதுனால நல்ல ஒரு திருப்தியான மனநிலை உங்களோட நாளில் இருக்குது. உங்களோட செயல்களில் எந்த ஒரு தடை தாமதங்கள் இருந்தாலும் தெளிவாக முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. 2 முறை யோசிங்க, அதுக்கப்புறம் செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத வாக்குவாதம் விவாதம்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்துக்கிறது நல்லது. உங்களோட புத்திசாலித்தனம் இன்றைக்கி உங்களோட வேலைக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன், திட்டமிட்ட செயல்பாடு ஆக்கம் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பழைய குடும்ப பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி தேவையில்லாத கலர்ற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு நாளை ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது. அதெல்லாம் பொறுப்புகள் காரணமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா சாதகமான பலன்கள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் இருக்கும். அதனால் கண்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மகர ராசிக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக ஜாலியாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு என்னென்னா 2ஆம் இடத்துல சனி, புதன், ராகு, சுக்கிரன், 3ஆம் இடத்துல சூரியன், 4ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல செவ்வாய், 8ஆம் இடத்துல கேதுவும், 9ஆம் இடத்துல சந்திரனும். பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வரவு இருக்குது, ஆனால் விரயங்கள் நிறையவே இருக்குது. பசங்க வெளியில் மனக்கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களை அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களோட ஆலோசனை கேட்டிங்கன்னா மனசுக்கு சந்தோஷத்தை தரும். வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்ய வேண்டிய நேரமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செஞ்சிங்கன்னா லாபம் கிடைக்கும். மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. தெளிவாக சிந்தனைகளோட மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது இந்த நாளில் நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு இருக்கும். அதுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரியும். வருத்தப்படாமல் நாளை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை செய்கிறதுல கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பல வேலைகளையும் கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை கரெக்டாக தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. திறமையாக வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்கள் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மனசு விட்டு பேசி பிரச்சனைகளை முடிச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. வரவு இருக்குது, ஆனால் ரெட்டிப்பான செலவுகள் இருக்குது. பொறுப்புகள் அதிகம். கட்டாயமான செலவுகள்ங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. மருத்துவ செலவுகள் குடும்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, கவனம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் குழந்தைங்களுக்கு உண்டான ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களையும் பாருங்கள். நீங்களும் கொஞ்சம் உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கண்ணுங்கருத்துமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு குழப்பம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. காலையிலேருந்து ஏதோ ஒரு தேவையில்லாத சிந்தனைகள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. எந்த வேலையும் சரியாக நடக்கலை. உங்களோட ராசியில் புதன், ராகு, சுக்கிரன், சனி, 2ஆம் இடத்துல சூரியன், 3ஆம் இடத்துல குரு, 5ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம், 7ஆம் இடத்துல கேதுவும், 8ஆம் இடத்துல சந்திரனும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் நிதானமும் இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மேலதிகாரிகள் கிட்டேயும் சரி, கூட வேலை செய்கிறவங்க கிட்டேயும் சரி வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சுபகாரியங்கள்லையும் பயணங்களையும் இன்றைக்கி தவிர்க்க வேண்டியது அவசியம். சுற்றி இருக்கிறவங்க கூட பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக பேசுங்க. நாளை அனுசரித்து போகிறது நல்லது. மனசில் நேர்மையாக நடந்துக்கிறது நல்லது. அது மூலிமா கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது, பதட்டம் அதிகமாக இருக்குது, குழப்பங்கள்னால தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. காலையிலேருந்தே வேலைகளை நிதானமாகவும் பொறுமையாகவும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே தேடி போகாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், பழைய குடும்பத்தாரோட இல்லைன்னா அடுத்தவங்களால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போங்க. விவாதங்கள் ஏதாவது ஏற்படுறதா இருந்தால் அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற குழப்பமும் பதட்டமும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு செலவு செய்யும் போது கவனமாக பணத்தை பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு உண்டான புது வருட பலன், தமிழ் வருட பலன் மட்டுமே போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பொதுவாகவே இந்த 3 மாதத்துக்கு அந்த அளவுக்கு எந்த ராசிக்கும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஜூலை 25ஆம் வரைக்கும் இது எப்படி போகும் என்னன்றதை காலப்போக்கில் போகிற போக்கில் பார்த்துட்டு போகிறது நல்லது. என்ன தான் பொது பலன் சொன்னாலும் சொல்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு பொது பலனையும் நம்பாமல் உங்களோட சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக நாளை கொண்டு போங்க. எல்லா கிரகங்களும் சில சிக்கலில் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.